தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. பெயர் சொல்லி எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் ஆசீர்வதிக்கிறீரே நன்றி. பாதுகாக்கிறீரே நன்றி. உம்முடைய அன்பினால் நிரப்புகிறீரே நன்றி. புதிய வல்லமை, புதிய இரக்கத்தை, புதிய கிருபையை நாங்கள் காண செய்கிறீரே நன்றி அப்பா. அன்பும் வல்லமையும் ஆற்றலாய் ஆசிர்வாதமாய் எங்களோடு இருப்பதற்காய் நன்றி. எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புவதற்காய் நன்றி. உடனிருந்து நன்மைத்தனங்களால் எங்கள் வாழ்வை நிரப்புவதற்காய் நன்றி அப்பா. எங்களுக்கு பெயர் கொடுத்தீரே, எங்கள் வாழ்வை புதுப்பித்தீரே, நன்மைத்தனங்களால் நிரப்பினீரே நன்றி. பகல் முழுவதும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே உம்முடைய இரக்கத்தை அன்பை நிலையாய் கொடுத்தீரே நன்றி அப்பா. ஒப்பு கொடுக்கிறோம். ஆசிர்வதிங்க. இரவை உமக்கு சொந்தமாக்குங்க. இரவை கட்டி எழுப்புங்க. இரவிலே பாதுகாப்பையும் பராமரிப்பையும் காணச் செய்யுங்க. இரவு முழுவதும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கோட்டையாய் அரணாய் இருப்பீராக. தீமைகளிலிருந்து பொல்லாப்புகளிலிருந்து நாங்கள் பாதுகாக்கப்படுவோமாக. தெய்வம் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் குடும்பத்தையும் பாதுகாப்பின் பிரசன்னத்தினால் நிரப்புவீராக. இந்த இரவு எங்கள் வாழ்க்கையில் எங்கள் குடும்பத்தில் மன நிறைவின் மன ஆரோக்கியத்தின் இரவாய் அமைவதாக. அப்பா, உம்முடைய அன்பின் பிரசன்னத்தை உள்வாங்குகிற அந்த மகா பெரும் கொடை இந்த இரவிலே எங்களுக்கு கிடைப்பதாக. கனவின் வழியாய் தரிசனமாய் தெய்வம் எங்களோடு பேசுகிறாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமீன், ஆமீன். Good night. God bless you. Have a sound sleep.